சாதி தலைவர்கள் என்கின்றார்கள் சண்டாளர்கள் பசும்பொன் தேவர் அவர்களை. சாதி தலைவருக்கா பாராளுமன்றத்திலே சிலை? சாதி தலைவருக்கா அந்தமானிலே சிலை? சாதி தலைவருக்கா சென்னை மும்பையிலே வீதிகளுக்கு பேரிடுகிறார்கள்? என் அருமை சொந்த பந்தங்களே, உங்களுக்காக குரல் கொடுக்க, உங்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுக்க, நமது வருங்கால சந்ததிகளுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்க, வரலாறை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இன்று எங்களுக்கு உள்ளது. இந்த இவ்வளவு ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை திரட்டி இவ்வளவு பேருடைய பாசத்தையும் பற்றையும் சம்பாதித்திருக்கின்ற அருமை தம்பி சப்பானி முத்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு சட்ட சிக்கலோ எந்த பிரச்சனையோ வந்தால் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் துணை நிற்கும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய பாதை கரடுமுரடான பாதைகளாக இருக்கின்றோம். எங்களுடைய பாதை கரடுமுரடான பாதையானாலும் பட்டு தெளிந்த பக்குவத்தோடு எங்களை பின்பற்றுகின்ற இளைஞர்களுக்கு எங்களால் மட்டுமே வழிநடத்த முடியும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நேரம் காத்திருந்த முறம் கொண்டு புலிதனை புறம் விரட்டிய புறநானூற்று மங்கையாய் வாழ்ந்து காட்டிய வீரமரத்தி வேலுநாச்சியாரி வழிவந்த என்னருமை தாய்மார்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.